கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கபித்த ஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசோதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்குமான காலகட்டத்தில் வந்து குரு பகவான் விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு அதிசாரமாக பயிற்சி ஆகக்கூடிய நேரத்தில் வந்து துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும்னு பார்க்குறப்போ, இந்த துலாம் ராசியில் வந்து சித்திரை மூணு நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும், விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் இந்த அதிசார குரு பயிற்சி பலன்கள் பொருந்தும்னு சொல்லலாம். இப்போ இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார குரு பல பயிற்சி பலன் எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னம்னா, தொழில் பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மூணு பேராக பிரிச்சுட்டு, மிக முக்கியமாக இந்த பதிவு போகிற காரணம் வந்து மாணவர்கள், அதுவும் எஸ்பெஷலி வந்து tenth plus two public exam எழுதக்கூடிய மாணவர்கள் இந்த டைமில் தான் எழுத போகிறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. என்ன பண்ணுனா சிறப்பான பலன் இருக்கும், இந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத மட்டும் வந்து பார்க்க போகிறோங்க. மற்றபடி இந்த அதிசார பயிற்சினா என்னன்னு சொல்லி ஒரு பெரிய மொக்கை போடுறதுக்கு நான் விரும்பல. இப்போ டேரெக்டாக பலன்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து மூணாம் இடத்துல கேது இருக்கார், அதே இடத்துக்குள்ள தான் சனி பகவானும் இருக்கார். இப்போது அதிசாரம் பெற்று பெறக்கூடிய குரு பகவான் வந்து இத்தனை நாளாக விருச்சிக ராசியில் இருந்தார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்தார். இரண்டாம் இடம்ங்கிறது வந்து ஜென்ரலாகவே வந்து தனஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது வரைக்கும் பொருளாதாரத்தில் வந்து உங்களுக்கு நல்லாவே உணர்ந்திருப்பீங்க. கேது ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமே உங்களுக்கு நல்லாவே உணர்ச்சி உணர்வு கிடைச்சிருக்கும். சேஞ்சஸ் நல்லாவே கே மனதளவுலையாவது உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் கிடைச்சிருக்கும். அது அப்படின்னு கூட எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு செக் பண்ணிக்கோங்க. இந்த டைம் எப்படி இருக்கும், இந்த ரெண்டு மாத காலங்கள் அதிசாரம் பெறக்கூடிய குருவால் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ முதல் பாயிண்ட் என்னென்னா, குரு பகவான் வந்து மூணாம் இடத்துக்கு போகிறதுங்கிறது வந்து அவ்வளவு சிறப்பு இல்லை ஜென்ரலாகவே ஜோதிட புதியை பொறுத்த வரைக்கும். ஆனால் துலாம் ராசிக்கு இது ஒர்க் அவுட் ஆகாதுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசியோட அதிபதி அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அவர் வந்து அசுர அசுரர்களுக்கு குரு. இப்போது அந்த ராசிக்கு வந்து மூணாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு ஆட்சி வீடான தனுசு ராசிக்கு போகிறார். ஸோ இந்த டைம் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ, மூணாம் இடம்ங்கிறது துலாம் ராசிக்கு மறைவு ஸ்தானம். ஸோ மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற கிரகம் வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு தீமையை செய்யாது. ஸோ குரு பகவானை பொறுத்த வரைக்கும், அதாவது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் எதுவும் பண்ணாமல் கமனுக்கு வந்துக்கிறதே நல்லது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த துலாம் ராசிக்கு மட்டும்தான் வந்து மூணு மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் வாங்கிட்டு வரக்கூடிய குரு பகவான். ஸோ இது வந்து உங்களை ஜென்ரலாகவே வந்து ஓடவும் விடாமல் ஒளியவும் விடாமல், அதாவது புலிவாலை பிடிச்ச மாதிரி போட்டு சுற்றிட்டே இருக்கணும் மாதிரியான சூழ்நிலை தான் ஜென்ரலான ப்ரிடிக்ஷன் இருக்கும். இதை நான் உங்களை பயப்படுத்துறதுக்காக சொல்லவே இல்லைங்க. ஜென்ரலாக பொதுவாக இருக்கக்கூடிய விதி மூணாம் இடமும் ஆறாம் இடமும். ஸோ இந்த இடத்த நீ நல்லா உத்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். ஸோ மறைவு ஸ்தானத்தில் போய் குரு பகவான் மறைஞ்சிடுறாரு. ஸோ இதுவும் பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. இந்த ரெண்டு மாத காலங்கள் எப்படின்னா நடக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ, பொருளாதார விஷயங்களை வந்து நிச்சயமாக பின் பின்னடைவு இருக்கவே இருக்காதுங்க. நிச்சயமாக பொருளாதாரம் வந்து தடைபடாமல் வந்துட்டே தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வேறு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அதை நம்பிட்டு நீங்கள் பயந்துட்டு இருக்காதீங்க. பொருளாதாரத்தில் நிச்சயமாக மாற்றம் வர, அதாவது வந்து மாற்றம் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. பாசிட்டிவான மாற்றம் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர நெகட்டிவான மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, வேற என்ன நெகட்டிவாக என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்தில் எனக்கு அப்படிங்கிற மாதிரியான நேரம் தான் இருக்குமே தவிர உங்களுக்கு இதுதான் நெகட்டிவ். அதாவது ஓடி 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 இது நீங்கள் ஏழு வருஷம் எட்டு வருஷம் சும்மா படுத்து தூங்கியாச்சுங்க. இல்லை, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு பல பல போராட்டமான சூழ்நிலையை அனுபவிச்சு வச்சு இந்த டைமில் வந்து நீங்கள் இந்த டைமை ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் பண்ணிக்கணும் இந்த வருஷமே. அதுவும் வந்து இந்த அதிசார குரு பயிற்சி வந்து நல்லபடியாகவே யூஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா மூணாம் இடத்துல மறைஞ்சிட்டார் குரு. ஸோ இந்த டைமில் வந்து இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்க அல்லது புதுசாக தொழில் தொடங்கணும் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர்ஸ் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி வந்து எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடாக நடக்கணுங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஸோ இதனால் வந்து சிலருக்கு சிலருக்கு வந்து இந்த ஆட்களை வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு தொழிலதிபராக இருக்கலாம், அல்லது புதுசாக தொழில் தொடங்கணுங்களா இருக்கலாம், ஒரு மளிகை கடை கூட வச்சிருக்கலாமே. அவங்களுக்கு வந்து அந்த ஆட்கள்னால வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதாவது உங்கள் மென்டாலிட்டிக்கு உங்கள் ஸ்பீடுக்கு வந்து அவங்க ஒர்க் அவுட் ஆக மாட்டாங்கிறத இதில் காரணமே. மற்றபடி வந்து இதுதான் நெகட்டிவே தவிர, அதாவது உங்களுக்கு என்னென்னா என்னோட ஸ்பீடுக்கு அவங்க வரமாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை தான் இருக்கும். மற்றபடி வந்து குரு பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்த விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பவர் ஜாஸ்தின்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. அதே சமயம் வந்து அதிசாரத்தில் போகக்கூடிய குரு, அந்த அதிசாரத்தில் போகக்கூடிய கிரகம் எதுவாக இருந்தாலுமே வந்து பெரிய அளவுக்கு பாதகங்களை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் பெரிய அளவுக்கு பாசிட்டிவான பலன்களையும் செய்யாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு எடுத்துக்கங்க. இந்த பதிவு போடுறதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னென்னா, துலாம் ராசியில் பிறந்த நிறைய பேர் வந்து எனக்கு இன்னும் நல்லா நல்லது நடக்கலை, நான் வந்து வாழ்க்கையை விட்டு வாழ்க்கையை வெறுத்துட்டேன், நான் ஓடிடலாமான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் கமெண்ட்டில் நிறையா பார்க்குறேங்க. இவங்களுக்காகத்தான் மிக முக்கியமாக இந்த பதிவு. என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணுங்க, அனலைஸ் பண்ணுங்க. ஐந்தாம் இடம் நல்லா இருக்கா, ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கா, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்கா, பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கா, மிக முக்கியமாக லக்னாதிபதி நல்லா இருக்கா. ஒரு தடவை நல்ல ஜோதிடர்கிட்ட, நல்ல ஜோதிடர் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து ஒரு தடவை அனலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரக புத்திகள், அதாவது வந்து திசா புத்திகள் வந்து பாசிட்டிவாக இருக்குதான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே இறங்குங்க. ஏன்னா நம்ம சொல்றது எல்லாமே கோச்சார பலன்கள். இப்போ துலாம் ராசி எடுத்துட்டோம்னா துலாம் ராசியில் மட்டும் ஒரு ஒன்றரை கோடி பேர் ரெண்டு கோடி பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் இது இப்போ எல்லாத்துக்குமே இது பொருந்தும்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு சில ஜாதகங்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு கமெண்ட் படிச்சிருந்தேங்க, ரொம்ப சூப்பரான கமெண்ட். அது என்னன்னா, நீங்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க எட்டு வருஷமா துலாம் ராசிக்கு ரொம்ப மோசமாக இருக்குன்னு. அப்படியெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லைங்க. அவர் பேர் கிருஷ்ணமூர்த்தி, அவர் பேர். அவர் கமெண்ட் பண்ணியிருந்தார், எனக்கு அப்படியெல்லாம் எதுவுமே தெரியல, நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன் அப்படிங்கிறார். ஸோ ஏன் அவருக்கு மட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி பூர்வ ஸ்தானம் அப்படி இருக்குது, ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானம் அப்படி இருக்குது, லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ அவருக்கு பாசிட்டிவான திசைகள் நடந்துட்டதுனால ஏழு ரசனி ஒன்றும் பண்ணல. இப்போ ரொம்ப பாசிட்டிவான இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் எனக்கு நல்லது நடக்கல. இப்போ ஆக்சுவலாக வந்து கேதுவும் பாசிட்டிவாக இருக்கார், ஈவன் ராகுவும் கூட ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவாக தான் இருக்கார். சனி பகவான் ரொம்ப பாசிட்டிவான இடத்துல இருக்கார். அதே இடத்துல தான் குரு பகவானும் போக போறார், அதுவும் ஆட்சி வீட்டுக்கு போக போறார். ஸோ எல்லா கிரகங்களும் பாசிட்டிவாக இருக்குது, குருவோட பார்வையும் பாசிட்டிவாக இருக்குது. இன்னும் எனக்கு நல்லது நடக்கல நல்லது நடக்கலன்னு சொல்றவங்களுக்கு நான் என்ன சொல்லி புரிய வைக்கிறது தெரியலங்க. தயவு செஞ்சு உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது கோளாறுகள் இருக்குங்கிற பட்சத்தில் அதுக்கான ரெமெடிஸ் தேடுங்க. ஸோ இதுதான் வந்து மெயினாக சொல்லக்கூடிய இந்த பதிவு போகிறதுக்கான காரணமே. மற்றபடி வந்து இந்த அதிசார குருவில் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு சிலர் வந்து நான் படிப்பு முடிச்சிட்டேங்க, எனக்கான வேலை கிடைக்கல, இல்லை எனக்கு வயசாயிருச்சுன்னு சொல்கிறாங்க, போகிற பக்கம் நான் என்ன பண்ணிட்டோம், என்ன பண்ணால் எனக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து தயவு செஞ்சு இந்த ரெண்டு மாதத்தில் முயற்சி பண்ணுங்க. பட் பெரிய அளவுக்கு நீங்கள் ஒரு லட்சியமாக வச்சுருந்தீங்கன்னா அந்த லட்சியத்தை வந்து கம்மி பண்ணிக்கிங்க. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த டைமில் உங்கள் மன எண்ணங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். பட் உடல் உழைப்புங்கிறது வந்து கம்மியாக இருக்கும். இதை நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். இதுக்கு என்ன காரணம்னு போன பதிவிலே போட்டிருந்தேன். அதாவது வந்து குரு பகவான் சனியும் கேதுவும் மூணாம் இடத்துல சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து துலாம் ராசிக்கு கண்டிப்பாக வந்து சோம்பேறித்தனம் அதிகமாகும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கிற வாய்ப்பை நல்லபடியாக யூஸ் பண்ணுறீங்களான்னு ஒரு தடவை பாருங்கள். அதே சமயம் எடுத்தோன்ன ஏணிப்படியில் வந்து நாலாவது படிக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு சிலர் நினைப்பீங்க. நான் எல்லாத்தையும் வந்து குறை சொல்லணுங்கிறக்காக சொல்லவே இல்லைங்க. தயவு செஞ்சு எனக்கு துலாம் ராசிக்காரங்க இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நம்ம வந்த கமெண்ட்ஸ் அப்படி. ஸோ வந்து இந்த அதிசார குருவினால் வந்து பெரிய அளவுக்கு துலாம் ராசிக்கு நெகட்டிவான பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. குரு வந்து மூணாம் இடத்துக்கு போனாலும் பாசிட்டிவான பலன்கள் தான் பண்ண போகிறார். அவர் மறைஞ்சிருக்கிறது நல்லது தான். ஸோ இந்த டைமில் வந்து திருமணத்துக்காக வெயிட் பண்ணிருந்தவங்க மிக முக்கியமாக இதை சொல்லி ஆகணுங்க. திருமணத்துக்கு முன்னாடி காதலை பற்றி சொல்லி ஆகணும். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இந்த காதல் கை கூடலைங்க, இல்லை எனக்கு வந்து ஒரு சிலர் வந்து ரெண்டாவது கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த டைமில் முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கும். ரெண்டாவது கல்யாணத்துக்கு மனைவி கிடைக்கிறது ஈஸியாக அமையும், மனைவியோ கணவனோ கிடைக்கிறது ஈஸியாக அமையும். அதே மாதிரி எனக்கு லவ் ரொம்ப நாளாக வந்து இழுத்துட்டு இருக்குதுங்க, என்னங்க செட் ஆகுமா ஆகாதாங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக அந்த டைமில் செட் ஆகுங்க. இந்த டைமில் செட் ஆகலைன்னா உங்கள் சுயஜாதகத்தில் தான் கோளாறு இருக்குதுன்னு அர்த்தம். அது குறிப்பாக இந்த பதிமூணு ரெண்டு பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே கண்டிப்பாக லவ் செட் ஆயிரணும். அது ஜென் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நிச்சயமாக செட் ஆயிரும். ஸோ அப்படியும் செட் ஆகலைன்னா உங்கள் சுயஜாதகத்தில் கோளாறு இருக்குது, அதை நீங்கள் ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னம்னா புதுசு புதுசான ஒப்பந்தங்கள் வந்து நிறைய கிடைக்கும். அதாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கும். அதாவது வேலைகள் செய்கிறதுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நீங்கள் ஒன்று எதை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருப்பீங்க. அப்படி இல்லாட்டி வந்து நான் இதில் தான் போவேன் அப்படின்னு சொல்லி புரியாதாம உட்காந்துருப்பீங்க. ஸோ இப்போதைக்கு நான் சொல்கிறது என்னன்னா, இது வரைக்கும் நம்ம எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சாச்சு, சட்டியே எடுத்தாச்சு ஒரு சிலர். ஸோ இப்போ நான் அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ண முடியும்? நான் தயவு செஞ்சு யாரையும் மென்ஷன் பண்ணி ஸ்பெசிஃபிக்காக சொல்லவே இல்லைங்க. ஒரு உரிமை எப்படின்னா, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க பட்ட கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, சனி பகவான் வந்து உங்கள் ராசியில தான் உச்சமாகிறாரு, ஸோ வந்து உங்களுக்கு எதுவும் பெரிய நெகட்டிவ்ல எதுவும் பண்ண மாட்டார், ரொம்ப நல்லதான் பண்ணுவார் அப்படின்னு. பட் ஆனால் என்ன கஷ்டப்பட்டீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த கஷ்டத்தை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கறதுக்கூடிய சூழ்நிலை தான் இந்த டைம். அது எந்த கஷ்டப்பட்டீங்களோ அதை வந்து இப்போ வந்து எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணுறதுக்கான டைம். ஸோ எடுத்தோடனே நம்ம ஜாக்பாட் அடிக்க முடியாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுங்க. பட் நான் சொல்கிறது என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் அசால்ட்டாக எடுக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் கவனமாக எழுது எடுத்து பண்ணுங்க. ஏன்னா பேசிக்காகவே வந்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா அதை செஞ்சு முடிக்காமல் ஓய மாட்டாங்க. பட் இப்போ நீங்கள் எடுக்கிறதா கையில் எடுக்கிறதா மேட்ரு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு புக் எடுத்தீங்கன்னா அதை படித்து படிக்காமல் கீழே வைக்க மாட்டீங்க. நல்லா ஃபுல்லாக படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் வைப்பீங்க. பட் இந்த புக் எடுத்தால் தான் நீங்கள் படிக்க முடியும், அதை எடுக்க மாட்டேங்கிறீங்களே, அதான பிரச்சனை. இப்போ அதுக்கடுத்து தான் வந்து மிக முக்கியமாக அந்த பதிவு போடுறது வந்து பெண்களுக்கு, துலாம் ராசியில் பிறந்த பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ ஒரு சிலர் வந்து நிச்சயமாக சோம்பேறியாக இருப்பீங்க, ஒரு சிலருக்கு வெயிட் போட்டிருக்கும், இந்த பேலியோ டயட் இருக்கிறேன் அது இதுன்ட்டு கொஞ்சம் நிறைய வேலையெல்லாம் பண்ணிருப்பீங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன டைமோ, இப்போ டைம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. சனி வந்து அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு சூப்பராக இருக்க போகிறாரு. கேதுவும் ஒன்றரை வருஷத்துக்கு வந்து தனத்தை தரப்போகிறார். ஒரு ரிசர்ச்சில் இருக்கவங்க அதை வந்து ஒரு எந்த மாதிரியான விஷயங்கள்னா இந்த மெயினாக ரிசர்ச்சு, ஜோதிடம் சம்மந்த விஷயங்கள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேடலில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் அந்த டைம் வந்து மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்கும்னு சொல்லலாம். எஸ்பெஷலி வந்து இந்த இந்த டைம் முயற்சி பண்ணுங்க. இந்த குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போகிற டைமில் வந்து ஜோதிடத்தில் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு டாக்டரேட் பண்ணணும் அப்படின்னா அந்த ரெண்டு மாத காலம் பண்ண முடியாது கண்டிப்பாக. பட் முயற்சி பண்ணுங்கள். அந்த முயற்சிங்கிறது வந்து எந்த இடத்துலையும் விட்டுறாதீங்க. மிக முக்கியமான பாயிண்ட்டு துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இதை நல்லா கேட்டுக்கிங்க. துலாம் ராசியில் பிறந்தவங்க உங்களோட செயல் வல்லமை வந்து இந்த டைமில் நிச்சயமாக அதிகரிக்கும். ஏன்னா ராகு ஒரு பக்கம் பாசிட்டிவாக இருக்கார் செயல் வல்லமையில். அதாவது இது வரைக்கும் நீங்கள் செய்யாமல் இருந்த விஷயங்கள் ஒரு சோம்பேறித்தனத்தினாலேயோ இல்லை ஒரு அசால்ட்னஸ்னாலேயோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசால்ட்னஸ்னாலேயோ கண்டிப்பாக இருந்திருப்பீங்க. இதில் மாற்றம் இருக்கான்னு நீங்கள் கமெண்ட் போடுங்க. திட்டி அனுப்புறது, என்னை திட்டி அனுப்புறதுனால உங்களுக்கு எது ஏதாச்சும் கிடைக்கணும் தாராளமாக திட்டிக்கிங்க, அதை பற்றி எனக்கு ஒரு கவலையும் இல்லை. பட் நான் சொல்கிறது வந்து யதார்த்தமாக சொல்கிறேன். மற்றபடி நான் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டு துலாம் ராசிக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அவர் சுக்கிரன் அங்கே கொண்டிருக்காரு, குரு இங்கே கொண்டிருக்காரு, அதனால ஆஹா ஓஹோ நல்லா சொல்லவே இல்லைங்க. நான் வந்து யதார்த்தமாக சொல்ல வரேன். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்காததும் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த டைமில் வந்து துலாம் ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வந்து அவங்களோட மனைவிகள் வந்து மனைவி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம ஏற்றுக்க வேண்டிய விஷயம். கணவன் மனைவிக்குள்ளே வந்து எந்த வகையிலையும் வந்து ஒற்றுமை குறையவே குறையாது. ஒரு சில நேரங்களில் வந்து இந்த சந்திராஷ்டமம் அல்லது வந்து ஒரு சில நாள் நீங்கள் அந்த மாதிரி நேரங்களில் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ நல்லாவே போயிட்டு இருந்தால் அது குடும்ப வாழ்க்கையே இல்லையே, சுவாரஸ்யம் எல்லாம் போயிருமே. மற்றபடி வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், உதவி உயர் பதவி கிடைக்கும். அது வந்து அந்த இடத்துல உங்களுக்கு போன செல்வாக்கு வந்து திரும்ப கிடைக்கும். நல்லபடியான மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வந்து பொருளாதார வளம் நிச்சயமாக கிடைக்கும். பகைவர்களோட தொல்லை இருக்கவே இருக்காது. உங்களை கண்டா தெரிச்சு ஓடிடுவோம் இப்போ பகைவர், அந்த ரேஞ்சில் இருக்கும். அதே சமயம் பெண்களை வந்து மையமாக வச்சு பெண்களை பங்குதாரர்களாக கொண்டு ஒரு சில நிறுவனங்கள் போயிட்டு இருந்திருக்கு பாருங்க. உங்கள் ஒய்ஃப் பேரில் வச்சு ஒரு கம்பெனி நடத்திட்டு இருப்பீங்க, அல்லது வந்து உங்கள் ஒய்ஃப் பேரில் வச்சு ஒரு கடை நடந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த டைமில் வந்து கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்னு சொல்லலாம். அதில் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி பண்ணுற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே போகலாம். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு நிச்சயம் அந்த டைமில் கிடைக்கும். அரசியல் ரீதியாக எதிர்பார்த்திருக்கவங்களுக்கு இந்த டைமில் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனாக இருக்கும். அதுவும் இந்த ரெண்டு மாத காலங்களில். இப்போ நான் சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுறேங்க. மாணவர்கள், இந்த ப்ளஸ் டூ டென்த்து படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் நான் சொல்லி முடிச்ச பதிவு முடிச்சிடுறேன். இந்த டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்கள் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அசால்ட்டாக இருப்பாங்க இந்த டைமில். அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். எப்படி அசால்ட்டாக இருப்பாங்கன்னா, நான் படிச்சுட்டேன், நான் படித்து முடிச்சிட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் ஏற்கனவே படிச்சுட்டேன் ஏற்கனவே படிச்சிட்டேங்கிற மாதிரியான சூழ்நிலையில் தான் இருப்பாங்க. ஈவன் நீங்கள் துலாம் ராசியாக இருந்து உங்களுக்கு குழந்தைகள் இருந்தாலும் இந்த பலன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பொருந்தும். நான் புரிஞ்சுக்கங்க, நீங்கள் துலாம் ராசியாக இருந்து உங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ இருந்து அவங்க டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கும் இந்த பலன் ஃபிஃப்டி பர்சன்ட் பொருந்தும். ஏன்னா நீங்களே அதுக்கு காரணமாயிருவீங்க. ஓ படிச்சிட்டியாப்பா, ஓகே நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு போயிடுவீங்க. அந்த அசால்ட்னஸை மட்டும் நீங்கள் குழந்தைகிட்ட காமிக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா இந்த டைமில் தான் வந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே தான் வந்து அந்த பப்ளிக் எக்ஸாம் இதெல்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த டைமில் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிக்க வைங்க, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம் அவங்கள, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிக்க வைங்க. காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே புக் எடுத்து வச்சு முன்னாடி உட்கார வைக்காதீங்க. அவங்கள ஒரு ஜாக்கிங் போயிட்டு வர சொல்லுங்க. இல்லை ஒரு மாடிப்படி இருந்துச்சுன்னா மேலே இறங்கிட்டு இறங்க சொல்லுங்க. கொஞ்சம் சுறுசுறுப்பு பண்ணிக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் படிக்க சொல்லுங்க. தாராளமாக வந்து ஒர்க் அவுட் ஆகும், அவங்க படிக்கிறது உள்ளே இறங்கும். ஸோ இதுதான் வந்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி போடுறதுக்கு பதிவு போடுறதுக்கான மிக முக்கியமான காரணம் இந்த டென்த்து ப்ளஸ் டூ பசங்களுக்காக மட்டும்தான். அதே சமயம் ஈவன் நீங்கள் காலேஜில் படிச்சிருக்கீங்க, எனக்கும் செம் வந்திருக்கு அப்படி ஒரு சிலருக்கு வந்து இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு செம் வந்திருக்கலாம். ஆக்சுவலாக இன்ஜினியரிங் யாரும் படிக்கிறது இல்லை, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு செம் ஏதாச்சும் வந்திருக்கலாம். அவங்களும் வந்து இந்த டைமில் அசால்ட்டாக இருக்காதீங்க. தொழில் பண்ணுறவங்களாகட்டும், அல்லது ஒரு சிலருக்கு வந்து கடன் கிடைச்சிருக்கும். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு புது தொழில் பண்ணுறதுக்கு கடன் கிடைக்கிற வரைக்கும் நான் சூப்பர் சூப்பர் நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு இருப்பீங்க. பட் கடன் கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் படுத்திருப்பீங்க, குப்புற படுத்திருப்பீங்க. இதுதான் எனக்கு நடந்துட்டு இருக்குது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும். நான் மறுபடியும் மறுபடியும் உங்களை எச்சரிக்கிறேங்க, அசால்ட்டாக இருக்காதீங்க, தயவு செஞ்சு அசால்ட்டாக இருக்காதீங்க. ஒரு சிலருக்கு நிச்சயமாக துலாம் ராசியில் பிறந்த ஒரு சிலருக்கு வந்து தூக்கமே வராது நைட்டு படுத்தீங்கன்னா, அதையும் நீங்கள் நோட் பண்ணணும். நீங்கள் தூக்கம் கெட்டு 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 இருக்கிறதுனால தான் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கவனம் செலுத்த மாட்டேங்கிறீங்கன்னு என்னோட பர்சனல் கருத்து. கிரக கோச்சாரங்களும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிற கேது வந்து இது வந்து யாரும் சொல்லாத விஷயங்க. கற்பனை வந்து வேறு மாதிரி கொடுப்பார், அதாவது வந்து மிஸ்டிக்காக கொடுப்பாருன்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி நம்ம தனியாக ஒரு பதிவில் பார்ப்போம். அடுத்து விளம்பி விகாரி வருடத்தோட புது வருட பிறப்பு வருது, அதோட பலன்களை நிச்சயமாக பார்ப்போம். இது வந்து ஒரு சின்ன பதிவு, மாணவர்களுக்காக போடணுங்கிற ஒரு நப்பாசியில் போட்டது தான். மற்றபடி வந்து துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு நான் வேறு ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. கமெண்ட் பாக்ஸில் போட்டு திட்டு திட்டுறாதீங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா தாராளமாக கேளுங்க. என்னால் ஒரு சில ஒரு சில பேருக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியல, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. பட் நல்லா நல்லா கேட்டுக்கங்க. துலாம் ராசிக்கு இந்த டைமும் ரொம்ப சூப்பரான டைம் தான். இதை யூஸ் பண்ணிக்கிறதும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதும் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ துலாம் ராசியில் பிறந்தவங்க இந்த டைமில் பண்ண வேண்டிய பரிகாரம் ஒரே ஒரு பரிகாரம் தான். நீங்கள் வியாழக்கிழமைன்ட்டு இல்லை, வெள்ளிக்கிழமைட்டு இல்லை, சனிக்கிழமைட்டு இல்லை, உங்களுக்கு எந்த டைமில் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ சிவனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே சமயம் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் கேது பகவானையும் மிக முக்கியமாக சனி பகவானையும் வணங்கிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதாவது நீங்கள் அர்ச்சனை பண்ணாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் ஜஸ்ட் அவங்க வந்து உங்களை பார்த்தா போதுங்க, அவ்வளோதான். அந்த கிரகங்கள் வந்து உங்களை பார்த்தா போதும், அந்த சிலை வந்து உங்களை பார்த்தாலே போதும். ஸோ சில சில உங்கள் சோம்பேறித்தனம் இதெல்லாமே வந்து கம்மியாயிரும். இதுதான், வேற மாதிரி ஒன்றுமே இல்லைங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா உங்கள் உழைப்பு, உங்களோட முயற்சியை வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒன்று தான். மற்றபடி இந்த குரு குரு பயிற்சி ஆகட்டும், அதாவது அதிசார குரு பயிற்சி வந்து சிறப்பான பலன்களை அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.